வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காவை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் டிஷ்ஷு தாங்க செய்ய போகிறோம். இது சீசன் இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காவை நான் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். இது நம்ம கொட்டைகளெல்லாம் நீக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கிடையில் ஒரு பாத்திரத்தில் பொடிச்சு வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் இது ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காயில் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகை நல்லா அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து வர டைமில் அகர் அகர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சமாக போட்டுக்கலாம். நிறைய வேண்டாம், நான் கொஞ்சம் தான் போடுறேன். அது போடலாமா போடக்கூடாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் எதுக்காக போடுறேன்னா, முதல்ல ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அந்த டைமில் ஃபஸ்ட்டு நல்லா வந்த மாதிரி இருந்தது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சர்க்கரையெல்லாம் திரும்ப நெல்லிக்காவோட ஊறி சொத சொதன்னு ஆயிடுச்சு. இப்படி போடும்போது அந்தளவுக்கு ஊறி வராது அப்படின்னு நினச்சிட்டு நான் போட்டிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அது உடம்புக்கு நல்லதா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் டவுட்டில் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அது கரைஞ்சதுக்கப்புறம் நான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காவை இதில் கொட்டிட்டேங்க. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. கொட்டி நல்லா கிளறி கொதிக்க விடலாம். நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. இதுக்கு பொறுமை தான் முக்கியம். எவ்வளோ நேரம் கிளறணுமோ கிளறிட்டே இருக்கலாம். இல்லைன்னா தண்ணி விட்டுரும் நான் முதல்ல சொன்ன மாதிரி.
எப்போ இந்த கொதியெல்லாம் அடங்குதோ அந்த அப்போ வந்து தண்ணியெல்லாம் சுண்டி சுண்டிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்படி போடும்போது நல்லா வாயில் தட்டு போடும்போது அந்த இஞ்சியோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். நல்லா அல்வா மாதிரி திரண்டு வரணுங்க, அதுதான் சரியான பக்குவம். இன்னும் கொதிச்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள், இன்னும் ஈரப்பதம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியில் கரைச்சிட்டு வந்துடலாம். இது எதுக்காகனா கொஞ்சம் கெட்டிப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். என்னதான் இருந்தாலும் அது ஒரு காய் இல்லைங்களா, அதனால் கெட்டியாக ச லேட்டாகும். அதனால் மாவு கொஞ்சோண்டு கலந்துக்கிட்டேன். இடையில நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சர்க்கரை பத்தலைன்னா ஒயிட்டு சுகர் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். அப்புறம் சுக்கு நுணுக்கி நல்லா பவுடராக்கி ஜலிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். அந்த இஞ்சியோட சுவை, சுக்கோட வாசனை, ஏலக்காயோட டேஸ்ட்டு எல்லாமே ஒரு நல்ல ஒரு அரோமாவை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. ஓரளவு திக்காயிடுச்சு. இன்னும் நல்லா சுருண்டு வரட்டும். பாருங்கள், சட்டியை விட்டு சுருண்டு வருது. இந்த டைமில் நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
அதிக நெய்யெல்லாம் தேவைப்படாதுங்க, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு சுருண்டு வருது. இப்போ கரண்டியை வலிச்சிட்டு ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, nellikkaihalwa ரெடி ஆயிடுச்சு. அல்வா, கேண்டி எப்படி வேணாலும் செய்ய சொல்லலாம். இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒரு பிளேட்டில் நெய் ஆட் பண்ணிவிட்டு பிளேட்டில் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அல்வாவை அதில் சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி பார்க்கலாம், கட் பண்ண வருதான்னு. இப்போவும் எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சமாக மேலே நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணலாம். ஆனால் இது ஸ்ட்ரிப்பாக எடுக்கிறதுக்கெல்லாம் வராது, மு கேண்டி மாதிரி.
ஆனால் நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கிட்டோம்னா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் கேண்டியாக செய்யணுன்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் அந்த மாதிரி வரலைங்க. ஆனாலும் இது நம்ம அ அகரகர் சேர்த்ததுனால அப்படியே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருந்தா கூட சர்க்கரை ஊறி வராது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. Thank you.